எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இருளை விலக்கி வெளிச்சத்தை தரக்கூடிய தீபத்தை நாம் மனதார முழு நம்பிக்கையோடு ஏற்றோம் அப்படின்னா வாழ்க்கையில் நம்மளோட இருக்கக்கூடிய இருளையும் அதை நீக்கி நம்மளுடைய வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றும். அப்படிங்கிறதுனால நம்மளுடைய முன்னோர்கள் வந்து காலையிலையும் மாலையிலும் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேணும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அப்படி நாம் தினமுமே காலை மாலை இருவேளையும் விளக்கேற்றதுனால என்னென்ன பயன்கள் கிடைக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் பூஜை அறையை நம்ம எந்த பக்கம் அமைக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைத்து தெய்வங்களுக்கு பொதுவாக திகழக்கூடியது தான் தீபம்னு சொல்லப்படுது. எந்த தெய்வத்தை நினைத்து நாம் தீபம் ஏற்றமோ அந்த தெய்வம் அந்த தீபத்தில் ஆகரணம் செய்யப்படும் அப்படிங்கிறது நாம் அனைவருமே அறிந்த உண்மையே. அப்படிப்பட்ட தீபத்தை நம்ம நம்மளுடைய தேவைக்காக எப்படி ஏற்றுவது அப்படி அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. பொதுவாக நம்ம தீபம் ஏற்றும் போது என்று பார்க்கும் பொழுது எந்த விளக்கில் தீபம் ஏற்றுகிறோமோ அதற்கு ஏற்ற பலன் நமக்கு கிடைக்கும். அதே போல் எந்த எண்ணெயில் தீபம் ஏற்றுறோமோ அதற்கு ஏற்ற பலனும் நமக்கு கிடைக்கும். எந்த திரி உபயோகப்படுத்துகிறோமோ அதற்கு ஏற்ற பலன் கிடைக்கும் என்று பல வகைகளில் தீபத்தோட பலன்களை நம்மளால் சொல்ல முடியுங்க. இதில் சில காரியங்கள் நடத்து நடவேறுவதற்கு எப்படி தீபம் ஏற்ற வேணும் அப்படின்னா, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த சுப நிகழ்ச்சிகளை செய்வதற்கு முயற்சி செய்கிறவங்களா இருந்தால் அப்படி முயற்சி செய்யும்போது ஒரு கிண்ணத்திலோ அல்லது தாம்பாளத்திலோ மஞ்சளை கொட்டி அதற்கு மேலே இரண்டு அகல்களை வைத்து தீபம் ஏற்றி வழிபட நினைத்த சுபகாரியங்கள் அனைத்தும் எந்தவித தடைகளும் இல்லாமல் மங்களகரமாக நடந்தப்படும்னு சொல்லலாங்க. நல்ல வேலை கிடைக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, கிடைத்த வேலையில் பதவி உல உயர்வு கிடைக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், புகழும் கிடைக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சந்தன கட்டையை வாங்கி உரசி அதிலிருந்து சந்தனத்தை எடுத்து தாம்பாளத்தில் தடவி அதற்கு மேலே அகல் விளக்கு வைத்து தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. சுத்தமான சந்தனம் கிடைக்காத பட்சத்தில் ஏலக்காயை போட்டு அதற்கு மேலே தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டாலும் அவர்கள் நினைத்தது எல்லாமே நடக்க நடக்கும்னு சொல்லலாங்க. வீட்டில் எதிர்மறை சக்திகள் அதிகமாக இருக்குது, எதிரிகளோட தொல்லை தாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க, எங்கு சென்றாலுமே பயமாக இருக்குது, தடைகளாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க தங்களோட பூஜை அறையில் குங்குமத்தை ஒரு தாம்பலத்தில் கொட்டி அதற்கு மேலே தீபம் ஏற்றி வைத்து வழிபட அவர்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் எதிரிகளும் ஒளிந்து போய்விடுவாங்கன்னு சொல்லப்படலாங்க.
விளக்கு ஏற்றத்துலேயே ரொம்ப சிறந்த விளக்கு அப்படின்னு எடுத்துட்டோமா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம விளக்கேற்றுறது மிக மிக சிறந்ததுன்னு சொல்லலாங்க. நம்ம இந்து சமயத்தில் வீட்டில் அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் வாசம் செய்கிறாங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது அதிகாலை மூணு மணிக்கு தொடங்கி அஞ்சரை மணி வரைக்கும்லான காலத்தை தானே சொல்லப்படுது. அதிகாலையிலேயே விளக்கேற்ற முடியல அப்படிங்கிறனாலும் குறைந்தபட்சம் ஆறு மணிக்காவது முன்பாக நம்ம விளக்கேற்றுறது ரொம்ப சிறந்தது. காலை மாலை இருவேளைகளும் வீட்டில் விளக்கேற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. காலையில் சூரிய உதயத்திற்கு முன்பாகவும் மாலையில் சூரிய உதய அஸ்தமனத்திற்கு பிறகும் நம்ம விளக்கேற்றுறது வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலுமே அது கூடிய விரைவில் சரியாகும்னு சொல்லலாங்க. ஒரு முகம் நற்பலன்களை மத்மதியாக தரும். இருமுக விளக்கு ஏற்றினால் குடும்ப ஒற்றுமை. மூன்று முகம் புத்திரர்கள் தொடர்பான இன்பங்களை பெற்று தரும்னு சொல்லலாம். நான்கு முகம் விளக்கு ஏற்றினால் அஷ்டலட்சுமியின் அருளோடு சர்வ நன் நலன்களையும் தரும். ஐந்து முகம் வீட்டில் ஏற்றினா வீட்டில் செல்வம் பெ எப்போதுமே செழித்து கொண்டே இருக்குன்னு சொல்லலாங்க. செல்வ வளங்களை சேர ஐந்து முக விளக்கு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் குத்து விளக்கு ஏற்றினால் போதுமா என்ற சந்தேகமும் பலருக்கும் வரும். குத்து விளக்கு ஏற்றும் போது ஒரு விளக்காக ஏற்ற முடியாது, இரண்டு விளக்காக தான் ஏற்ற வேணும். அதனால் அது பத்து தீபங்கள் என கணக்காகிவிடும். அப்படி ஏற்றுவதில் தவறில்லை. காமாட்சி விளக்கு, அகல் விளக்கு ஒரு குறிப்பிட்ட தெ தெய்வத்திற்கான விளக்கு. வெள்ளி விளக்கு என எந்த விளக்கு ஏற்றினாலுமே ஒரு விளக்காக ஏற்றுவதை விட இரண்டு விளக்குக்காக ஏற்றுவது சரியானதுன்னு சொல்லலாம். ஒரு காமாட்சி விளக்கு ஒரு அகல் விளக்கு என்றும் ஏற்றலாங்க. இரண்டு அல்லது இரண்டிற்கு மேற்பட்ட தீபங்கள் என்பதே விசேஷ பலன்களை நமக்கு தரும்னு சொல்லலாங்க. விளக்கு ஏற்றக்கூடிய திசைகளை பற்றி பார்ப்போங்க. கிழக்கு துன்பம் அனைத்தும் நீங்குன்னு சொல்லலாங்க. மேற்கு கடன்களையும் தோஷங்களையும் நீக்கும். அது மட்டும் இல்லாமல் வடக்கு செல்வம், ஞானம், அறிவு ஆகியவற்றை வளர்க்குன்னு சொல்லலாம். தெற்கு திசை நோக்கி தீபம் ஏற்றவே கூடாதுங்க. அதே மாதிரி விளக்கேற்றத்தில் பல பேர்த்துக்கு பல டவுட் இருக்குங்க. அதே மாதிரி ஆண்கள் வந்து விளக்கு ஏற்றலாமா? கண்டிப்பாக ஆண்களும் விளக்கு போடலாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கே முதல்ல நம்ம தீட்ட தீபம் ஏற்ற வேணும் அப்படின்னா வீட்டோட நிலைவாசலில் முதல்ல தீபம் ஏற்றிய அப்புறம் பூஜை அறையில் ஏற்ற வேணுங்க. உள்ளே ஏற்றிய தீபத்தை வெளியில் கொண்டு சென்று ஏற்றக்கூடாது. வெளியில் தீபம் ஏற்றி அதை எடுத்துக்கொண்டு தான் நம்ம வீட்டிற்குள்ளே தீபம் ஏற்றுவது தான் சரியான முறைன்னு சொல்லலாங்க. அந்த விளக்கானது முப் சரியாக ஒரு முப்பது நிமிடங்களாவது தீபத்தை எரிய விட வேணுங்க. அதற்கு மேலே விளக்குக்குரிய எரிய வைப்பது அவரவர்களோட வசதியை பொறுத்துன்னு சொல்லலாங்க. தினமுமே நம்ம விளக்கு ஏற்றலாங்க. வெள்ளி செவ்வாய் மட்டும்தான் விளக்கு ஏற்ற வேணுமா அப்படின்னு இல்லைங்க.
தீபம் ஏற்றும் போது நம்ம எண்ணெயை பல எண்ணெய் யூஸ் பண்ணுவோங்க. விளக்கெண்ணெயில் தீபம் ஏற்றுனா விளக்கெண்ணெய் தீபம் தேக நலம் தருங்க, புகழ் ஓங்கும், நல்ல நட்பு வாய்க்க பெறும்னு சொல்லலாங்க. ஆரோக்கிய உணவு கிடைக்க செய்யும், சுகங்கள் பெருகும், சுற்றத்தாரும் சுகம் அடைவாங்கன்னு சொல்லலாங்க. இல்லற இன்பம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நெய்யில் நெய் தீபம் ஏற்றலாமா? கண்டிப்பாக நெய் தீபம் ஏற்றலாங்க. தீபம் ஏற்றினால் நெய் தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறந்தது. நெய் தீபம் ஏற்றி இறைவனை வழிபட்டால் சகல சௌபாகியங்களும் கிடைப்பதோடு இல்லத்தில் நன்மையும் பெருகும். இந்த வகையில் ஐந்து வகை எண்ணெய்களையும் கலந்து தீபம் ஏற்றினால் நெய், நெல், எள்ளெண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்ப எண்ணெய், இலுப்பை எண்ணெய் போன்ற ஐந்து எண்ணெய்களையும் கலந்து தீபமிட்டு ஒரு மண்டலம் பூஜை செய்தால் அம்பிகையின் அருள் தட்டாமல் கிடைக்குங்க. சகல நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க பெறும்னு சொல்லலாங்க. தீபமேற்றி வழிபடுவதோட சிறப்பு, தீபம் ஏற்று திசை, நேரம், கிடைக்க பலன்கள் பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லப்படுது. விடியற்காலை நேரம் நாலரை மணி முதல் ஆறு மணி வரை தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பானது. கிழக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றினால் வாழ்வின் அனைத்து துன்பங்களும் த நீங்குன்னு சொல்லலாங்க. மேற்கு திசை நோக்கி தீபம் ஏற்றினால் கடன் தொல்லை தீரும், சனி பீடை தொல்லையும் குறையும், வீட்டில் ஏதேனும் தோஷங்கள் இருந்தால் அகலும், குடும்பம் ஒற்றுமை கூடுன்னு சொல்லலாங்க. வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றினால் செல்வம் பெருகும், திருமண தடைகள் அகலும், மங்களகரமான காரியங்கள் கூடிய விரைவில் நடைபெறுங்க. தெற்கு திசை நோக்கி தீபம் ஏற்றவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் தீபம் தீபம் ஏற்றுறதுனால தீபம் ஒரு முகங்களும் பலன்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று இருக்குன்னு சொல்லலாம். அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீட்டில் அனைத்து தெய்வங்களும் தேவங்களும் வாசம் செய்வாங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது அதிகாலை மூணு மணிக்கு தொடங்கி அஞ்சரை மணி வரையிலான காலம்னு சொல்லலாங்க. அதிகாலையிலேயே விளக்கேற்ற முடியல அப்படின்னாலும் குறைந்தபட்சம் ஆறு மணிக்கு முன்பாகவே விளக்கேற்றது வாழ்வில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குன்னு சொல்லலாங்க. காலை மாலை என இரு வேளைகளும் வீட்டில் விளக்கேற்றுவது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அனைவரும் வீட்டில் விளக்கு ஏற்றுறது வாழ்வில் எல்லா வளங்களும் கொடுக்குன்னு சொல்லலாம். பொதுவாகவே எந்த தீபம் ஏற்றுவது என்று பார்க்கும்போது எந்த விளக்கில் தீபம் ஏற்றுறோமோ அதற்கேற்ற பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல் எந்த எண்ணெயில் தீபம் ஏற்றுறோமோ அதற்கேற்ற பலனும் உங்களுக்கு கிடைக்கும். எந்த திரியை உபயோகப்படுத்துகிறோமோ அதற்கேற்ற பலன் கிடைக்கும் என்று பல வகையில் தீபத்தோட பலன்களை நம்மளால் சொல்ல முடியுதுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த சுப நிகழ்ச்சிகளை செய்வதற்கு முயற்சி செய்கிறவங்க அப்படி முயற்சி செய்யும் போது ஒரு கிண்ணத்திலோ அல்லது தாம்பாளத்திலோ மஞ்சளை கொட்டி அதற்கு மேலே இரண்டு அகல்களை வைத்து தீபம் ஏற்றி வழிபட்டால் நினைத்த சுபகாரியங்கள் அனைத்துமே எந்தவித தடைகளும் இன்றி சிறப்பாக நடக்கும். பொதுவாகவே வீடுன்னு இருந்தாவே கண்டிப்பாக பூஜை அறை இருக்கணுங்க. பூஜை அறைக்கான வாஸ்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா அது வந்து முழு வீட்டோட ஆறா மற்றும் வாஸ்துவை தீர்மானிக்குது. வீட்டில் உள்ள பூஜை அறை தான் அந்த வீட்டோட நேர்மறை ஆற்றல் மற்றும் அதிர்வுகளுக்கான மையப்பகுதியாக சொல்லப்படுறங்க.
அதனால தான் உங்களோட வீட்டை நம்ம கட்டும்போது பூஜை அறைக்கான வாஸ்துவை நம்ம கருத்தில் கொண்டு நம்ம முக்கியமாக வைத்து கட்ட வேண்டும்னு சொல்லலாங்க. வீட்டில் நேர்மறையான அதிர்வுகள் அமைக்க வேணும் அப்படின்னா சரியான முறையில் வாஸ்துபடி நம்ம பூஜை அறையை அமைக்க வேணுங்க. வீடியோவில் நம்ம பூஜை அறையை பற்றி பார்த்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். All views, thank you.